பெண்களுக்கு சில ஆன்மீக குறிப்புகள். 1. கோவிலுக்கு செல்லும் போது பெண்கள் சுத்தமான உடை அணிந்து தலைக்கு மல்லிகை அல்லது செம்பருத்தி பூ அணிந்தால் மன அமைதி கிடைக்கும். கோவிலில் நுழையும் முன் மணி ஒலிக்கச் செய்து உள்ளே சென்றால் வீட்டிலும் நல்ல அதிர்ஷ்டம் கிட்டும். இரண்டாவது, தினசரி வீட்டில் செய்ய வேண்டியவை. காலையில் எழுந்தவுடன் தரையை தொடி பூமாதேவியை வணங்கி நாளை தொடங்க வேண்டும். வீட்டில் விளக்கு ஏற்றும் போது முதலில் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். 3. சமையலறை ஆன்மீக பழக்கங்கள். அன்றைய முதல் சாப்பாட்டை ஒரு சிறு பகுதி காகம் அல்லது நாய்க்கு வைக்க வேண்டும். இது பித்ரு தர்மமாகும். சமையலறையில் எப்போதும் தூய்மையாக வைத்தால் செல்வம் நிலைத்திருக்கும். நான்காவது, மாதவிடாய் நாட்களில் பெண்கள் கோவில், பூஜை அறை போன்ற இடங்களுக்கு செல்லாமல் ஓய்வுடன் இருக்க வேண்டும். குணமடையவும் மன அமைதிக்கும் இந்த நாட்களில் ஆன்மீக பாடல்கள் அல்லது தியானம் கேட்கலாம். 5. வீட்டில் வளம் சேர்க்க வெள்ளிக்கிழமை மாலை லட்சுமி சந்நிதியில் விளக்கு ஏற்றி குங்குமம் வைத்து வழிபடுங்கள். சனிக்கிழமை கருப்பு எள் மற்றும் எண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வரனை வழிபட்டால் தடைகள் நீங்கும். இப்படி பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய சிறிய ஆன்மீக வழக்கங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியம், அமைதி, செல்வம் சேர்க்கும் என நம்பப்படுகிறது. உங்களுக்கு நான் வீட்டில் வளம், ஆரோக்கியம் தரும் 9 ஆன்மீக பழக்கங்கள் என்று பட்டியலிட்டு தரட்டுமா? வீட்டில் வளம், ஆரோக்கியம் தரும் 9 ஆன்மீக பழக்கங்கள். 1. காலை எழுந்தவுடன் பூமியை வணங்குதல். படுக்கையிலிருந்து எழும் முன் தரையை தொட்டு பூமாதேவிக்கு நன்றி சொன்னால் நாள் முழுவதும் நல்ல ஆற்றல் கிடைக்கும். 2. தினசரி விளக்கு ஏற்றுதல். காலை மாலை இரண்டிலும் பூஜை அறையில் எண்ணெய் அல்லது நெய் விளக்கு ஏற்றினால் வீட்டில் நேர்மறை சக்தி நிலைத்து நிற்கும்.
3. தண்ணீர் கலசம் வைத்து வழிபடுதல். பூஜை அறையில் தண்ணீர் நிரம்பிய கலசம் வைத்து அன்றாடம் கங்கை திருநீரைப் போல மதிப்புடன் வணங்க வேண்டும். இது ஆரோக்கியத்தையும் வளத்தையும் தரும். நான்காவது, துளசி செடியை வழிபடுதல். மாலை நேரத்தில் துளசி அருகே தீபம் ஏற்றி வணங்கினால் வீடு புனிதமாகி குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். 5. வீட்டின் வாசலில் கோலம். தினமும் காலையில் கோலம் போடுவது வீட்டில் செல்வம் நுழைய வழி செய்யும். மாலை நேரங்களில் சிவப்பு குங்குமம் வைப்பதும் நல்லது. ஆறாம், அன்னதான பழக்கம். தினமும் சாப்பாடு செய்வதற்கு முன் சிறு பகுதியை காகம், நாய், பசு போன்றவைக்கு வைப்பது பித்ரு தர்மம். இது வீட்டில் வளத்தை அதிகரிக்கும். ஏழாம், வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை. வெள்ளிக்கிழமை மாலை லட்சுமி சந்நிதியில் தீபம் ஏற்றி சீரகப் பொங்கல் அல்லது பால் பாயசம் நைவேத்தியம் வைத்தால் செல்வம் அதிகரிக்கும். எட்டாம், சனிக்கிழமை தீபம். சனிக்கிழமை அன்று கருப்பு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வரனை வழிபடுவது தடை, நோய், கடன் குறைக்க உதவும். 9. சுத்தம் மற்றும் ஒழுங்கு. வீட்டில் குறிப்பாக சமையலறை, பூஜை அறை, வாசல் எப்போதும் சுத்தமாக இருந்தால் ஆரோக்கியம் தங்கி செல்வம் பெருகும். இப்படி தினசரி அல்லது வாராந்திரமாக செய்யக்கூடிய இவ்வாறான ஆன்மீக பழக்கங்கள் குடும்பத்துக்கு ஆரோக்கியம், அமைதி, செல்வ வளம் தரும். 7 தினசரி சிறிய ஆன்மீக பழக்கங்கள். 1. காலை எழுந்தவுடன் மந்திரம் சொல்லுதல். கண்களைத் திறந்தவுடன் கேசவாய நம் என்று மனதில் சொல்லி நாளை தொடங்குங்கள். நாள் முழுவதும் நல்ல சக்தி கிடைக்கும். 2. தண்ணீர் அருந்தும் பழக்கம். காலை வெறும் வயிற்றில் ஒரு கப் தண்ணீர் குடித்து ஓம் நமோ நாராயணாய் என்று மனதில் ஜபித்தால் உடல், மனம் சுத்தமாகும். 3. வீட்டின் வாசலில் துளசி கோலம். தினமும் காலை வாசலில் துளசி அருகில் சிறு தீபம் ஏற்றி எளிய கோலம் போடுங்கள். இது வீட்டு வளம் பெருக்கும். நான்காவது, விளக்கு வழிபாடு. காலை மாலை இரண்டிலும் ஒரு சிறு விளக்கு ஏற்றி குறைந்தபட்சம் ஓம் என்று 11 முறை சொல்லுங்கள். மன அழுத்தம் குறையும்.
5. அன்னதான சிறிய வழக்கம். தினசரி சாப்பாடு செய்யும் முன் ஒரு சிறு பகுதியை பறவைகள், நாய், காகத்திற்கு வையுங்கள். இது பித்ருக்களுக்கு போகும் என நம்பப்படுகிறது. ஆறாவது, இரவுக்கு முன் பூஜை அறை சுத்தம். பூஜை அறையில் உள்ள தீபத்தை அணைத்துவிட்டு இடத்தை சுத்தமாக வைத்து சிறு தீபம் எரிய விடுங்கள். இது வீட்டில் சாந்தியை தரும். 7. தூங்குவதற்கு முன் நன்றியுணர்வு. படுக்கும் முன் அந்த நாளில் நடந்த நல்லவற்றிற்கு இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இதனால் மனம் இலகுவாகி நிம்மதி தூக்கம் கிடைக்கும். இவையெல்லாம் அதிக நேரம் எடுப்பதில்லை. ஆனால் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்மீக நம்பிக்கை தரும். உங்களுக்கு அடுத்ததாக நான் வீட்டில் செய்யக்கூடிய எளிய வாஸ்து குறிப்புகள் சொல்லிக் கொடுப்பதா? வீட்டில் எளிய வாஸ்து குறிப்புகள். 1. வாசல். வீட்டின் முக்கிய வாசல் எப்போதும் சுத்தமாகவும் கோலமோ அல்லது துளசி தோரணமோ வைத்து அழகாகவும் இருக்க வேண்டும். வாசல் அருகில் குப்பை, காலி குடுவை, உடைந்த பொருட்கள் வைக்க கூடாது. இரண்டாம், பூஜை அறை. பூஜை அறை வடகிழக்கு திசையில் இருக்க வேண்டும். விளக்கு எப்போதும் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி எரிய வேண்டும். மூன்றாவது, சமையலறை. அடுப்பு எப்போதும் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். சமையலறையை சுத்தமாக வைத்தால் வீட்டில் செல்வம் பெருகும். நான்காவது, படுக்கையறை. படுக்கை எப்போதும் தெற்கு மேற்கு சுவர் ஒட்டி வைக்க வேண்டும். படுக்கும்போது தலையை கிழக்கு அல்லது தெற்கு நோக்கி வைத்தால் ஆரோக்கியம் நல்லதாக இருக்கும். 5. தண்ணீர் கிணறு, குளம். வீட்டில் தண்ணீர் சேமிப்பு பாத்திரம் வடகிழக்கு திசையில் வைத்தால் வளம் வரும். ஆறாவது, கண்ணாடி மிரர். படுக்கை அறையில் படுக்கையை நேரடியாக காட்டும் கண்ணாடி வைக்க கூடாது. கண்ணாடியை வடக்கு அல்லது கிழக்கு சுவரில் வைத்தால் நல்லது. 7. தகராறு குறைக்க வீட்டில் உடைந்த கண்ணாடி, உடைந்த சிலை, பழைய ஜாடைகள், காலியான குடுவைகள் வைக்க கூடாது.
இது வாக்குவாதத்தையும் சோர்வையும் அதிகரிக்கும். எட்டாவது, துளசி செடி. வீட்டு முன்பாக வடகிழக்கு பகுதியில் துளசி வைத்தால் வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம், ஆரோக்கியம் கிடைக்கும். 9, நேர்மறை சக்தி. தினமும் காலை மணி சங்கு ஓசை வீட்டில் ஒலிக்கச் செய்யுங்கள். மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வீட்டை ஒளிரச் செய்யுங்கள். இந்த எளிய வாஸ்து குறிப்புகள் வீட்டில் அமைதி, ஆரோக்கியம், செல்வம் அதிகரிக்க உதவும்.